Jeeva Today நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட ரொம்ப பரபரப்பாக 2 தினங்களாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது சைதாப்பேட்டையில் உள்ள அரசு மகளிர் பள்ளியில் mahavishnu என்று சொல்லக்கூடிய மிகவும் இளைய வயதில் உள்ள ஒருவரை, அதாவது இப்போ நிறைய பேர் நான் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே அன்னபூரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவை பற்றி நம்ம கடந்த பல மாதங்களாக அந்த செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. அவங்கள எவ்வளவோ அம்பலப்படுத்துகின்ற முயற்சிகள் நடந்த பிறகும் கூட, வெளிப்படையாக நடந்த பிறகும் கூட இன்னும் அவர்களால் தங்கள் வியாபாரத்தை நடத்த முடிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வியப்புக்குரிய விஷயம் மட்டும் இல்லை, ரொம்ப ஆழ்ந்து நோக்கக்கூடிய விஷயமும் கூட. அதாவது ஒருவர் பொய் சொல்லுகிறார், ஏமாற்றுகிறார் என்பது வெளிப்படையாக நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூட இன்னும் அவர் தன்னுடைய அந்த வேடத்தை தொடர்ந்து தரித்து கொண்டே இருக்கிறார். அது மாதிரியாக இந்த இளைஞர், இவரை நான் ஓராண்டுக்கு முன்னாடியே பார்த்துருக்கிறேன், வேற ஒரு தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் பார்த்துருக்குறேன். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது இந்த பையனை பார்த்தப்போ. என்ன அப்படின்னு கேட்டால், சாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது பக்தி ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் பொருத்தம் இல்லாமல் ஏதோ ஒரு சினிமா நடிகர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ஒருவரை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்திலே உள்ள ஒரு இளைஞர். அவர் தன்னுடைய வயதுக்கும் உருவத்துக்கும் சற்றும் பொருத்தம் இல்லாமல் அவரை காலில் விழுந்து வணங்குறத கூட, அதாவது அது எப்படி ஒரு கூச்சம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நமக்கு வியப்பை தருகின்ற அளவிலே இருக்கும். இப்போ ரொம்ப வயசானவங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்க மதவாதியோ மதம் இல்லாதவரோ இல்லை குடும்பத்தில் உள்ள ஒரு பெரியவராகவோ கூட இருக்கலாம், ஒரு பெரிய மனிதர் அப்படின்னா அவங்க காலில் போய் ஒருத்தவங்க விழுந்தாங்கன்னா காலில் விழுகிறத நம்ம ஏற்றுக்கிறலைன்னா கூட நமக்கு சரி இது சமுதாயத்தில் இது நடக்கிறது தானேன்னு தோணும். ஆனால் இந்த மாதிரி இளைஞர்கள் இப்படி இறங்கிட்டதை பார்த்து நான் அப்போவே ரொம்ப வியப்படைந்தேன். என்ன இது ரொம்ப ஒரு வியப்பாக இருக்குது, பொருத்தமில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது கிட்டத்தட்ட என்னன்னு கேட்டால் இந்த கார்ப்பரேட்டு சாமியார்கள் அப்படின்னு ஒரு பதத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது அந்த பழைய இப்போ கிருபானந்த வாரியார் மாதிரி அல்லது இந்த மடாதிபதிகள் மாதிரியான தோற்றம், பேச்சு, அதிலிருந்து இந்த மக்களை ஒரு மடை மாற்றுகிற விதமாக நம்ம இப்போ ஜக்கி வாசுதேவோட லைனெல்லாம் நம்ம அப்படி தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட அதனுடைய இன்னும் ஒரு யங்கர் ஜென்ரேஷன்கிட்ட போகிற மாதிரி அந்த பிட்டு பிட்டா விஷயங்களை ஒரு கோர்த்து ஒரு ஒரு ஆடியன்ஸை கவர் பண்ணுற மாதிரி பேச்சை அளிக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவ்வளோதான். அப்புறம் இப்போ தான் நான் படித்தேன், அவர் அறிமுகமானதே கூட வந்து விஜய் டிவி நிகழ்ச்சியில இருந்து தான். அப்படி அறிமுகமான ஒரு சின்ன பையனாக அறிமுகமாகி இன்றைக்கி அவர் ஒரு இளைஞராக அதே லைனில் வளர்ந்துருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி எப்படி பிழைக்கணும்னு வந்து தெரிஞ்சு வளர்ந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவரை பற்றி இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து ஒரு அரசு பள்ளியில், எனக்கு அது ஒரு தனியார் பள்ளி, அவங்க அழைத்தப்பயே எனக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக இருந்தது. என்ன தனியார் பள்ளி அவங்க விருப்பம் அப்படின்னு நம்ம வச்சு பார்த்தால் கூட இவ்வளவு பள்ளி மாணவர்களுக்கு இடையில வந்து இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து அறிமுகப்படுத்துவது எவ்வளவு ஒரு தவறான செயல் அப்படின்னு நான் மனசுக்குள்ளார வருத்தப்பட்டேன் அந்த இதில். ஆனால் இப்போ நடந்திருக்கிறது என்னென்னா, ஒரு அரசு பள்ளியில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரகரை கூப்பிட்டு பேச வச்சிருக்கிறாங்க. சரி, ஏதோ அவருக்கு வந்து ஒரு புகழ் இருந்திருக்கு, அவரை பற்றி இவங்களுக்கு அறிமுகம் இருந்திருக்கு, மாணவிகளிடையே ஒரு உரை நிகழ்த்துவதற்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்கன்னு கூட வச்சுக்கிருவோம். அப்படி வந்தவர் பேசுகிற பேச்சு தான் வந்து பிரச்சனையாக இருக்குது. இப்போ அவர் வந்த உடனே யாரும் பிரச்சனை பண்ணலை, யாரும் கேள்வி கேட்கல. அவர் பாட்டுக்கு வந்துட்டு ஒரு பொதுவான விஷயத்தை பேசிட்டு, ஏன் கடவுளை பற்றி கூட கொஞ்சம் கடவுளுக்கு பயப்படுங்க, ஒழுக்கமாக இருங்க அப்படின்லாம் பேசியிருந்தா கூட அது வந்து ஒரு பெரிய செய்தியாக வெளியே வந்திருக்காது நிச்சயமாக. எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு இது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். அவர் என்ன சொல்ல வர்றாரு, எல்லாமே உன்னுடைய அதாவது அரசு பள்ளி மாணவர்கள், அதில் வந்து பலதரப்பட்ட மாணவர்கள் இருக்கிறாங்க, பெரும்பாலும் வறுமை நிலையில் உள்ள குடும்பத்தை சார்ந்த மாணவர்கள் இருக்கிறாங்க. நாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக இங்கு வந்து சமத்துவத்துக்கான ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு தலைவர்கள், நம்முடைய மண்ணை எடுத்துக்கொண்டால் பெரியார் போன்ற தலைவர்களுடைய அயராத முயற்சி, தொண்டு இவற்றின் காரணமாக இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து நான் ஏன் சமம் இல்லை அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி இன்றைக்கி அழுத்தமாக இளைஞர்கள் மனதில் எழுதப்பட்டிருக்குன்னு நம்ம நம்பலாம். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கிறப்ப அதுதான் வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கும் பிற மாநிலங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய பெரிய பிற மாநிலம், குறிப்பாக வட மாநிலங்கள், இதுல எல்லாம் இருக்கக்கூடிய வேறுபாடே இங்கே தான் வந்து தொடங்குது. ஆனால் அதில் கருவறையிலேயே போய் கை வைக்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தில் போய் உட்கார்ந்து எல்லாமே ஒருவருக்கு முன்ஜென்ம வினை பயனின்படி நடக்கிறது. இதுதாங்க ரொம்ப ஆபத்து, இதுதான் ரொம்ப ஆபத்து. நீங்கள் வந்து சாமி கும்பிடுன்னு சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, சாமி கும்பிடுங்க, ஒழுக்கமாக இருங்க, அம்மா அப்பாவுக்கு பயந்து இருங்க, அம்மா அப்பாவுக்கு கட்டுப்பட்டு இருங்க, ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுங்க, இப்படியெல்லாம் பேசியிருந்தால் அதுக்குள்ளார நம்ம போக போகிறதே இல்லை. இது ஒரு வழக்கமான ஃபார்மேட்டு. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை நீ போன பிறவியில் செய்த வினைகளின் விளைவாக எழுதப்பட்டிருக்கு. அப்போ இப்போ நான் ஏழையாக இருக்கிறேன், ஏன்னா நான் போன பிறவியில் ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறேன். நான் ஏன் வந்து ஒரு உடல் குறைபாடோடு இருக்கிறேன், ஏன்னா நான் போன பிறவியில் வந்து பாவம் பண்ணியிருக்கிறேன். அதாவது இவர்களே அதிகமாக சொல்லுவாங்களே, ஏதாவது ஒன்று வந்தால் கூட ஒரு குறை உள்ளவங்களோட பேசும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு நான் விடுதியில் படித்து கொண்டிருந்த போது நடந்தது. ஒரு வாய் சண்டையில் ஒரு பெண்ணுக்கும் இன்னொருத்தருக்கும் நடந்த சண்டையில் கடைசியில் அது எப்படி முடியுதுன்னா, அவர்களுடைய சமுதாய நிலையையோ அல்லது உடல் நிலையையோ குறிப்பிட்டு, ஆமாம் அதனால தான் நீ இப்படி இருக்க. அதுக்கு ஒரு பழமொழி கூட அவங்க சொல்லுவாங்க, அதான் ஆட்டுக்கும் வாழை வந்து ஆண்டவன் அளந்து தான் வச்சுருக்கான். இதெல்லாம் என்ன மாதிரியான சொற்றொடர்கள்? இப்போ நீ முன்ஜென்ம வினைப்படி தான் உன் வாழ்க்கை இந்த பிறவியில் இருக்குன்னு சொல்கிறதுக்கும் நான் சொன்ன இந்த பழமொழிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டும் ஒரே விஷயத்தை தான் பேசுது. ஆனால் அப்படி சொல்கிறதுங்கிறது ஒரு சாதாரண கலோக்கியலாக சண்டை போடும் போதோ அல்லது தெருச்சண்டையிலையோ வாய் தகராறுலேயோ சொல்லக்கூடிய ஒரு விஷயமா நமக்கு படுது. ஆனால் ஒரு மேடையில் ஏறி நான் ஒரு ஒரு நல்ல வெள்ளையும் சொல்லையுமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நம்ம வந்து எல்லாமே வந்து முன்ஜென்மத்தில் எழுதப்பட்டிருக்கு உன்னுடைய கர்மா அப்படின்னு பேசும்போது அது வந்து பெரிய ஆன்மீக பிரச்சாரமாக மாறிவிடுது. இதில் என்ன நடந்துருச்சுன்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கின்ற ஒரு ஆசிரியர், அவர் வந்து பார்வை இல்லாதவர். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உனக்கு இன்னைக்கு நீ என்னவாக பிறந்திருக்கிறியோ இது நீ முன் ஜென்மத்தில் செஞ்ச வினையின் பயனாக பிறந்திருக்கிறாய் அப்படின்னு சொன்னால் இந்த சொல் எவ்வளவு தைக்கும்னு யோசிச்சு பாருங்க, எவ்வளோ வலிக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரு பள்ளிக்கூடத்தில் இது தேவையா? அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய பள்ளிக்கூடத்தில். ரெண்டாவது, ஒரு தமிழ் மரபு நமக்கு இருக்குது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். மனிதர்களை மட்டும் சமம்னு சொல்லலை வள்ளுவர், அனைத்து உயிர்களும் சமம்னு சொன்ன ஒரு பெரிய மரபு. ஒரு அதுக்கு பிறகு ஒரு நூறாண்டு கால சுயமரியாதை இயக்க வரலாறு உள்ள ஒரு நாட்டில் நம்முடைய திராவிட கட்சிகள் வெற்றி பெற்று திராவிட இயக்க ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இது மாதிரியான பின்னடைவுகளை நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? அதுதான் மக்கள் பொங்கி எழுந்த கோபத்துக்கு காரணம். நான் என்ன கேட்குறேன், அத்தனை முகநூலில் கூட நம்முடைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அத்தனை அறிவியல் ஆசிரியர்கள் இருந்தார்களே, கேள்வி கேட்டது ஒரு தமிழாசிரியர்.
ஆனால் அத்தனை அறிவியல் ஆசிரியர்கள் இருந்தார்களே, அவங்க பிறப்பை பற்றி படிக்கிறாங்க இல்லையா, பயாலஜி படிக்கிறாங்கல்ல, ஃபிசிக்ஸ் படிக்கிறாங்கல்ல, இந்த பூமி எப்படி உருவாச்சு, எப்படி உயிர்கள் தோன்றியது அப்படின்லாம் நீ சொல்லி கொடுக்கறது தானே ஓ வேலை. அப்போது நீ சொல்லி கொடுக்க வேண்டிய விஷயத்துக்கு நேர் எதிரான ஒரு விஷயத்தை நீ ஆன்மீக பிரச்சாரம் என்கின்ற பேரில் வெளியில இருந்து கூட்டிகிட்டு வந்து நீங்கள் சொல்லி கொடுப்பீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுடைய பாடங்களுக்கு என்ன மரியாதை? எனவே அந்த ஆசிரியர் சங்கர் என்பது அவருடைய பெயர். உண்மையில் அவரை நாம் மனதார பாராட்ட வேண்டும். அவர் துணிச்சலாக எழுந்து, இதை நீ பள்ளிக்கூடத்தில் பேசக்கூடாது, நீ பேசுகிற இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறதுக்கான இடம் பள்ளிக்கூடம் கிடையாது அப்படின்னு அவர் வந்து மிக ஆணித்தரமாக மறுத்து பேசியிருக்கிறார். நீங்கள் அந்த வீடியோவில் நிறைய வந்திருக்கு, அதில் கூட பாருங்கள். தன்னை ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர் எப்படி அவர்கிட்ட பேசுகிறாருங்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ நாங்கள்லாம் கூட 100க்கும் எத்தனை எனக்கு கணக்கு தெரியல, எத்தனையோ கூட்டங்களுக்கு கல்லூரிகளுக்கு போயிருக்கிறோம், பள்ளிக்கூடங்களுக்கு போயிருக்கிறோம், உரைகள் நிகழ்த்தியிருக்கிறோம். எங்களுக்கும் எதிர்ப்புகள் வந்ததும் உண்டு. ஆனால் கேள்வி கேட்டவரிடம் இப்படி ஒரு அதட்டலான தொனியில் நாங்கள் ஒருபோதும் பதில் சொன்னதில்லை. நிதானித்து உங்களுடைய கருத்துக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முயற்சிப்போம். ஆனால் நீ யார், உன் பேர் என்ன, என்ன சொல்ல வர்ற, இப்படியெல்லாம் அதட்டி வந்து ஒரு மேடை பேச்சாளராக, நாங்கள் ஆன்மீக சொற்பொழிவாளராக எங்களை அடையாளம் காட்டி கொண்டது கிடையாது. அப்படி ஒரு போர்வையெல்லாம் எடுத்து நாங்கள் பூத்திக்கிட்டது கிடையாது. ஆனால் மிக தெளிவாக, மிக பண்பாடாக அந்த மாதிரியான முரண்பட்ட நேரங்களை நாங்கள் கையாண்ட தருணங்கள் 100க்கும் மேற்பட்டவை இருக்கின்றன. ஆனால் தன்னுடன் முரண்படுகின்ற ஒரு ஆசிரியரை அந்த நபர் எப்படி கையாளுகிறார் என்பதை பார்த்தாலே ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இவர் அழைக்கப்படத்தக்க மனிதர் தானா அப்படிங்கிறத நாம் எளிதாக முடிவு பண்ணிடலாம். அதே போல் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அந்த தலைமை ஆசிரியர் எப்படி வந்து இப்படிப்பட்ட ஒரு மத பின்னணியிலே இருந்து ஒருவரை வந்து அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை இப்பொழுது அதிகமான எதிர்ப்புகள் வந்ததுனால தற்காலிகமாக அவரை வந்து, நீங்கள் மற்றதெல்லாம் விடுங்க, அவர் பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் ஒருவரை அவமானப்படுத்தியதற்காகவே அவர் வருத்தப்பட்டிருக்க வேண்டும் இல்லையா? அவருடைய பள்ளி ஆசிரியர் தானே, அப்போ அவருக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? ஒரு தன்னுடைய பள்ளியின் ஆசிரியரையே கேவலமாக பேசக்கூடிய ஒரு ஆளை வந்து அழைத்தது தவறு இல்லையா? எனவே அவர் மீது பள்ளிக்கல்வித்துறை தற்காலிகமாக உடனடியாக செய்யக்கூடிய ஒரு செயற்பாடு அதுவாக தானே இருக்க முடியும். தற்காலிகமாக ஒரு பணி இடைநீக்கத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக சரி, இந்த இடம் வந்து ஒரு பெரிய கிரே ஏரியாவாக இருக்குது, யாரை கூப்பிடலாம் அப்படிங்கிறதுல வந்து நாம் ஒரு தெளிவை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இது விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். ரொம்ப பாராட்டத்தக்க உடனடி ஆக்ஷன் அது. அதை வந்து நம்ம ரொம்ப வரவேற்க வேண்டும். இதுக்கிடையில் இன்றைக்கி அதுக்கு அடுத்த டெவலப்மெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக ஹெச் ராஜா, அர்ஜுன் சம்பத் போன்றோர் வந்து அப்படி கிளம்பி வந்திருக்கிறாங்க. இப்போ அர்ஜுன் அதை எப்படி நீங்கள் வந்து சொல்ல முடியும்? எப்படி இப்படி ஒரு அவரை mahavishnu, அதான் அந்த நபருடைய பெயர், அவரை வந்து கூப்பிட்டதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் வந்து அவர் மீது, அந்த தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுத்தது மிக தவறு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவங்க வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம் வந்து முதலாவதாக, அதாவது பள்ளிக்கூடங்கள் இவர்களுக்கு எப்பவுமே ஒரு டார்கெட். அது வந்து உடனே இவர் கேட்குறாரு, கிறிஸ்துவ மத பிரச்சாரகர்கள் போகலாமான்னு. இது அரசு பள்ளியை பற்றி நம்ம பேசுகிறோம். உண்மையில் நான் சொல்கிறேன், நாங்கள்லாம் இதே கிறிஸ்துவ மத பிரச்சாரத்தை எதிர்த்தும் எவ்வளவோ பேசியிருக்கிறோம். நாங்கள் படிக்கிற காலத்தில் இருந்தே அந்த பிரச்சாரத்தை எதிர்த்தும் எங்களுடைய கருத்துக்கள் உண்டு. அதாவது என்னதான் வந்து மத நிறுவனங்கள் நடத்துகிற பள்ளிகளாக இருந்தால் கூட மத பிரச்சாரம் என்பதை கண்டிப்பாக ஒரு அரசு கட்டுப்படுத்த வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய கோரிக்கை என்பது கல்விக்கும் மதத்துக்கும் தொடர்பில்லாத அளவிலே கல்விக்கூடங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் யார் நடத்தினாலும் சரி, எல்லா மதத்தை சார்ந்த பிள்ளைகளும் படிக்கிறாங்க. மத நம்பிக்கை இல்லாத பிள்ளைகள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடமே ஒரு பெரிய அச்சுறுத்தும் கூட மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க வந்து அல்லாவை கும்பிட்றவங்க இயேசுவை கும்பிட்றவங்களோட கை குளிப்பாங்க, இயேசுவை கும்பிட்றவங்க முருகனோட சமரசமாகிக்கிடுவாங்க, இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறது யாருன்னு கேட்டால் கடவுள் இல்லைன்னு ஒரு குழந்தை சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னால் ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்னும் கூட நாத்திகர்களுடைய வீட்டு குழந்தைகள் இந்த பள்ளி வளாகங்களில், ஆமாம் நாங்கள் வந்து ஒரு நாத்திக குடும்பத்திலேருந்து வர்றோம், பகுத்தறிவு குடும்பத்திலேருந்து வர்றோம், பெரியார் இயக்க குடும்பத்திலேருந்து வர்றோம், எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சாமி கும்பிட மாட்டோம், மத பண்டிகைகள் கொண்டாட மாட்டோம் என்று சொல்லுகின்ற ஒரு துணிச்சல் ரொம்ப குறைவான பிள்ளைகளுக்கு தான் உண்டு. ஏன்னா அந்த சூழல் அப்படி, அது காட்டக்கூடிய அந்த அரட்டல் அப்படி. இதை முதல்ல மாற்றணும். கல்விக்கூடங்கள்லேயே நாம் வந்து அந்த குழந்தைகளுடைய மனசுலேயே மதம் எதை முதலில் புகுத்துகிறது என்று சொன்னால் அச்சத்தை புகுத்துகிறது.
இப்போ இவருடைய உரை கூட பாருங்க. நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கடவுளுடைய விதி, கடவுளால் தரப்பட்ட விதி, இது ஆணை. அதனால உங்கள் வாழ்க்கையை வந்து நீ வந்து எந்த ஒரு கலகமும் இன்றி ஏற்றுக்கொள். இதுதான் மதம் சொல்லி, மதத்தோட ரோலே இதுதான், மதத்தின் பங்களிப்பே இதுதான். நீ என்னவாக பிறந்திருக்கிறாயோ அதுவாக நீ வாழ்வதற்கு நீ விதிக்கப்பட்டிருக்கிறாய் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். அதை மீறிடாத அப்படிங்கிறது தான். சரி, இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் கேட்குற கேள்விக்கு வருவோம். இதுக்கு தான் நாங்கள் வந்து அரசாங்கத்திட்ட என்ன கேட்குறோம்னா, 2013 மகாராஷ்டிராவில் வந்து மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் நிறைவேற்றியிருக்காங்க. நரபலி இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் தண்டனைக்குரிய குற்றங்களாக அதிலே வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். மூடநம்பிக்கையை பரப்ப முடியாது என்கின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் கொண்டு சட்டபூர்வமாக்கி இருக்கிறார்கள். இதே போன்றதொரு சட்டத்தை வந்து கேரள அரசும் கூட முயற்சித்திருக்கிறது. எனவே நாம் இந்த இடத்துல நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருப்பது என்னன்னா, தயவு செய்து நம்முடைய தமிழக அரசு இந்த வாய்ப்பில் மூட நம்பிக்கை ஒழிப்பு, ஏன்னு கேட்டால் நான் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வரேன். அந்த இளைஞர் வந்து அந்த மகாவிஷ்ணுங்கிற நபர் வந்து பேசும்போது இந்த குழந்தைங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து கோயில் திருவிழாக்களில் சாமி ஆடும்போது உள்ள எப்படி இருப்பாங்களோ அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டீரிக் கண்டிஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்கள் வந்து உடற்கூற்றியல் அறிவுபூர்வமாக அதை அப்படி தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அந்த ஹிஸ்டீரிக் கண்டிஷனுக்கு அந்த பெண் குழந்தைகள் ஆட்படுத்தப்பட்டார்கள். கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பிள்ளை நடுகுது, ஒரு பிள்ளை அழுகுது. நீங்கள் அந்த இதை பார்த்தா இதெல்லாமே வந்து ஹிஸ்டரிக் எஃபெக்ட்ஸ், அவர்களை உளவியல் ரீதியாக பாதிப்படைய செய்யக்கூடிய செயல்கள். இது சட்டப்படி தண்டனைக்குரியது இல்லையா? எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் இதுக்காக வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், நீ பைத்தியக்காரங்களாக்கி அனுப்புறதுக்காக அனுப்புகிறோம். எங்கள் பிள்ளைங்க மேலே வந்து ஒரு நடுக்கம் வருது, உடம்புல நடுங்குது அந்த பிள்ளை. அப்போ உடற்கூற்றியல் ரீதியாக எங்கள் பிள்ளைங்களை வந்து நீங்கள் பாதிப்படைய செஞ்சுருக்கிறீங்க. இதை நாங்கள் கேட்க வேண்டாமா? இது குற்றம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இதே அர்ஜுன் சம்பத் வந்து அங்கே வந்து ஒரு அலேலுயான்னு அந்த பிள்ளைங்களை எல்லாம் கத்த வச்சிருந்தா அந்த பிள்ளைங்க அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் கத்தி நீங்கள் கேட்டிருப்பீங்க நிறைய சர்ச்சில். அது மாதிரி கத்தி இருந்தா இப்போ இந்த அர்ஜுன் சம்பத் சும்மா இருப்பாரா? நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம். அர்ஜுன் சம்பத் மட்டும் இல்லை, நாங்களும் கேட்போம். இப்படி எந்த விதமான மத ரீதியான இந்த பெண்களுடைய உடலை அவர்களுடைய அறிவை மயங்க செய்கின்ற இதில் இன்னும் நல்லா பாருங்க, டார்கெட் வந்து விமன் தான்.
சிறுமிகள் தான். கோயிலில் கூட பாருங்க, சாமி ஆடுறது வந்து சிறுமிகள் தான், பெண் சிறுமிகள் தான். அப்போது மறுபடியும் மறுபடியும் நாங்கள் தானே டார்கெட் ஆகிறோம், உங்களுடைய இலக்கு நாங்களாக தானே இருக்கிறோம். இதை நம்ம யோசிக்க வேண்டாமா? ரெண்டாவது, நம்ம பிள்ளைங்க வந்து இன்றைக்கும் கூட இவ்வளவு பலவீனமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்செல்லாம் கூட நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவர்களுடைய தெரு இதைத்தான் சொல்லி கொடுத்திருக்கிறது. இவர்களுடைய கொலசாமி கோயில் எல்லாம் இந்த பிள்ளைங்களை இப்படி ஆக்கி வச்சிருக்கு. அதிலிருந்து அறிவு வெளிச்சம் பெற்று விடுதலை பெற வேண்டும் என்றுதான் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகிறோம். மீண்டும் அதே கூத்தை நீங்களும் நடத்தி காட்டுவதற்கு அல்ல. எனவே இதை சட்டப்படியாக தடை செய்வதற்கு தமிழக அரசு இந்த வாய்ப்பில் நல்லதொரு மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாம் அரசிடம் வேண்டுகோள் வைப்போம். பார்ப்போம்.